تلك حدود الله ومن يتعد حدود الله فقد ظلم نفسه.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிய வேண்டிய அரிய மார்க்கச் சட்டங்கள் என்ற தலைப்பில் இரண்டாவது சட்டத்தை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். கேள்வி: ஆண்கள் வெள்ளி செயின் பிரேஸ்லெட்டுகளை அணியலாமா? பதில்: கண்டிப்பாக வெள்ளி செயின் பிரேஸ்லெட்டுகளை ஆண்கள் அணியக்கூடாது. ஆண்களுக்கு அனுமதிக்கப்பட்டது வெள்ளி மோதிரம் மட்டும்தான். அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா தத்திமுஹு மிஸ்காலன், வெள்ளி மோதிரத்தையும் நீங்கள் ஒரு மிஸ்கால் அளவிற்கு அதிகமாக அளவுள்ள அந்த கிராமை கூட நீங்கள் அணியாதீர்கள். அது என்ன ஒரு மிஸ்காலுடைய அளவு என்றால் 4 கிராம் 374 மில்லி கிராம். இதற்கு குறைவாகத்தான் அந்த மோதிரத்தினுடைய அந்த வெள்ளியின் அளவும் இருக்க வேண்டுமே தவிர அதற்கு அதிகமாக போய்விடக்கூடாது. ஆனால் செயின் பிரேஸ்லெட்டுகளை ஆண்கள் இன்றைக்கு அதை சகஜமாக நினைத்து அணிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மார்க்கத்தில் அதற்கான அனுமதி கிடையாது.